Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சரியில்லை அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி பிரமவாக பார்க்கலாம். ரோகிணியோடைய அம்மா ரோகிணி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இனிமேலும் வந்து நம்ம பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லா உண்மையும் சொல்லிடலான்ட்டு ரோகிணியோடைய அம்மா முடிவெடுக்கிறாங்க. என்ன பிரச்சனை நடந்தாலுமே சரி, நம்ம பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா உண்மையை சொல்றதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முத்துவை பார்க்குறாங்க. அம்மா இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு வரலன்னா சொல்லுங்கம்மா என்ன விஷயம்ன்றாங்க. தம்பி நான் உண்மையை வந்து சொல்லணும், இவ்வளோ நல்லா சொல்லாது இருந்தது என் மனசே உறுத்திக்கிட்டு இருக்கு. என்னம்மா உண்மை, ஏதோ உண்மை அது இதுன்னு சொல்றீங்க வேற, சொல்லுங்க என்ன விஷயம்னு கேட்கும் ரோகிணி இருக்காங்களா?
போது.
ஆமா, ரோகிணிக்கு என்ன, ரோகிணியோடைய அம்மாவே நான் தான் அப்படின்றாங்க. இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ரோகிணியோடைய அம்மா நீங்களா? அப்போ கிறிஷ் வந்து ரோகிணியோடைய பையன்ட்டு ஸ்டோரி எல்லாமே வந்து முத்துக்கிட்ட சொல்றாங்க. கேட்ட முத்து இருந்துட்டு அம்மா இது என்னால் நம்பவே முடியலன்றாங்க. நம்ப முடியாதுப்பா, ஏன்னா இதுதான் உண்மையும் கூட அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. ஆனால் ரோகிணி வந்து இப்படியெல்லாம் எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு பொய்யை சொல்லி வச்சிருப்பாங்கன்னு நம்பலை. ஏன்னா ரோகிணி அந்த அளவுக்கு அம்மா நம்பியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்கன்ட்டு வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ இப்படி ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க தெரிஞ்சால் கண்டிப்பாக அம்மா கோவப்படுவாங்க. தம்பி ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன்ட்டு பல முறை நான் அவகிட்ட சொன்னேன், ஆனால் அவள் தான் கேட்கவே இல்லை. அந்த விஷயத்தை பற்றி அவள் சொல்லலை. ஆனால் இப்போ இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குப்பா. என் பொண்ணுடைய வாழ்க்கையை நீ தான் சரி பண்ணணுன்றாங்க. என்னம்மா இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்க, நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டு இருக்கேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு கைவிட்டுறாதுப்பா, அவ எவ்வளோதான் உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்கட்டும், ஆனால் அவளுடைய வாழ்க்கை உங்கள் கையிலும் இருக்குப்பா, அவளுடைய வாழ்க்கை நீங்கள் எப்படியாச்சும் சரி செய்யுங்கன்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இனி முத்து என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.